Welcome Tamil stocks friends. October 29ஆம் தேதி புதன்கிழமை இந்த வீடியோவில் தங்கத்தை பற்றி பார்க்கலாம். தங்கம் வந்து ஒரு நாளைக்கு விலை ஏறுது, ஒரு நாளைக்கு இறங்குது. என்ன பண்ணுறதுனே தெரில, பார்க்குறதுக்கே மயக்கமாக இருக்குது. ஏன்னா இது இப்படி ஏறிடுமா, இல்லை இந்த இறக்கத்தை பயன்படுத்தாமல் விட்டால் திரும்ப மறுபடியும் பழைய விலைக்கு ஏறி உச்சிக்கு போயிருமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குழப்பத்தில் இன்வெஸ்டர் இருக்காங்க. தங்கத்தில் எப்படி முதலீடு பண்ணுறதுன்னு பல பேர் குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அதுவும் ஏறி இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சீராக இல்லாமல் இருக்குது. அதனால் ஒரு பயம் ஏற்படுது. இப்போ வந்து நம்ம தங்கம் வாங்க காத்திருக்கும் தங்கைகளுக்கான ஒரு வீடியோவாக கூட அதை நீங்கள் பார்க்கலாம். அதாவது பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு தம் பொண்ணுக்கு நகை வாங்கணும்னு காத்திருக்கிற ஒரு தங்கைகளுக்கான ஒரு பதிவாக இருக்கும். இப்போ அவசரமாக கல்யாணம் வைக்கிறவங்களுக்கு உள்ளது இல்லை இது. அவசரமாக கல்யாணம் வைக்கிறவங்க தங்கம் வாங்கித்தான் ஆகணும், போய் வாங்கிட்டு செய்கிறது தான் நல்லது. அதே சமயம் 5 வருஷம் 10 வருஷம் கழித்து தேவைப்படுற தங்கத்தை இப்பயே போய் நகைக்கல்ல வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்தவரையில் அது இப்போ அவசரப்பட்டு வாங்க வேண்டியதில்லைன்றது என்னோடய கருத்து. நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட்டு, ட்ரேடிங் அக்கௌண்ட் திறந்து டாட்டா டிஜிட்டல் கோல்டு, ஒரு டாட்டா கோல்டு பீஸோட விலை வந்து 11 ரூபா 50 காசாக இருக்குது. இப்போ அது இறங்கும் ஏறும், 11 ரூபா 40 காசு போகும், 12 ரூபா வரும், 14 ரூபா இருந்து இறங்கி வந்திருக்கு. 14 ரூபா இருந்திருக்கு ஹை. போன வருஷம் லோ வந்து 7 ரூபாயில் இருந்திருக்கு. பார்த்துக்கோங்க வித்தியாசத்தை, அப்படியே டபுளாக இருக்குது. போயிட்டு இப்போ இறங்கி வந்திருக்கு. இப்போ வந்து அது நீங்கள் தங்க நகைக்கடையில் எப்படி விலை இங்கே ஏறி இறங்குறதா நகைக்கடையில் அப்படியே ஏறி இறங்கும். எல்லாம் ஒரே கணக்கு தான், எதுவும் பெரிய வித்தியாசம் வராது. அந்த அளவு தான் மாறும். இப்போ வந்து இது வந்து 11 ரூபா 50 காசு இருக்கும், 11 ரூபா 40 காசு ஆகும். நகையை பொறுத்தவரை அதுக்கு தகுந்த மாதிரி அது இறங்கும். இது ஒரு பெரிய வித்தியாசம்லாம் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி தான் இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த 11 ரூபா 50 காசு கூட ஒரு 10 காசு சேரும், ப்ரோக்கரேஜ் அதெல்லாம் சேரும். நீங்கள் இப்போ விலைக்கு வாங்கினீங்கன்னா மார்க்கெட்டில் என்ன விலையோ இன்றைக்கி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து விலை சீப்பாகிறப்ப நம்ம இந்த மாதிரி சொல்கிறத கேட்டு பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்கள் என்ன விலைன்னு பார்த்துக்கிட்டு அந்த விலைக்கு வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வாங்கி இதை பயன்படுத்திக்கலாம். குறைஞ்சது 1 கிராம் நகைக்கு குறைஞ்சு வாங்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு 1 கிராமுக்கு இருக்கான்னு தெரில. அப்படி இருந்தாலும் நீங்கள் போய் வாங்கும் போது குறைஞ்சது 1 கிராமாவது வாங்கினா அப்போ தான் நகைக்கடைக்கு போய் வாங்க முடியும். அந்த சூழ்நிலை தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து 1 கிராமுக்கு பணம் சேர்த்தா இப்போ செய்கூலி சேதாரத்தோட 12,000 ரூபா வந்துடும். இந்த 12,000 ரூபா நீங்கள் சேர்த்து பாதுகாத்து வச்சா தான் 1 கிராமே வாங்க முடியும். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், எனக்கு ஒரு 500 ரூபா இருக்குது, 1000 ரூபா இருக்குது, கிடைக்கிறப்பெல்லாம் தங்கம் வாங்க முடியுமாண்டா? அதுக்கான அமைப்பு தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க டாடா கோல்டு. உலகத்திலேயே தங்கத்தை வந்து ரொம்ப எளிமையாக ஒரு ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்க மாதம் மாதம் ஒரு ரொம்ப குறைந்த முதலீடு குறைந்த சேமிப்பு தான் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கூட தங்கம் வாங்குற அளவுக்கு இந்த டாடா கோல்டு இந்த அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. உலகத்திலே வந்து கம்மியான விலை இதாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 15 ரூபா இந்தியா காசு இருந்துச்சுன்னா நீங்கள் தங்கம் வாங்க தொடங்கலாம். எப்படின்னா நீங்கள் போய் கடையில் போய் 1 கிராமுக்கு குறைஞ்சி வாங்க முடியாது. 1 கிராம் வாங்கினா 12,000. நீங்கள் இங்கே வந்து இதில் எப்படின்னா உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். 1 கிலோ அரிசியை 1 கிலோ தங்கமாக நினச்சிக்கோங்க. அரிசி வடிவத்தில் தங்கத்தை வந்து செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கிருவோம். ஒரு அரிசி மாதிரி தங்கத்தை வந்து செஞ்சுருக்கிறாங்க. 1 கிலோ அரிசியை 1 கிலோ தங்கமாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அரிசியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஒரு அரிசி ஒரு நாளைக்கு வாங்குறீங்க, ஒரு நாளைக்கு காசு கூட இருக்குன்னா 2 அரிசி வாங்குங்க. 2 அரிசினா 2 தங்கத்தை சொல்கிறேன் அந்த அரிசி சைஸில். அந்த மாதிரி ஒரு கற்பனைக்கு வச்சுக்கோங்க. அப்போ இப்படி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். நீங்கள் போய் 12,000 ரூபா இருந்தால் மட்டும்தான் தங்கம் வாங்கணுன்ற நிலமையில இப்போ வந்து அரிசி வடிவத்தில் உங்களுக்கு 15 ரூபா, ஒரு வெறும் 15 ரூபா இந்தியா பணத்துக்கு வந்து நமக்கு கிடைக்குது. 150 ரூபா இருந்தால் 10 அரிசி வாங்கிடலாம். இப்படி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் வாங்கி வாங்கி சேர்த்துட்டு வர்றீங்க. நீங்கள் கேட்கலாம், எனக்கு இப்போ நகையாக மாற்றணும்னா எப்படின்னு. சேர்த்துக்கிட்டே வரும்போது உங்கள் பணம் வந்து அப்படியே அக்கௌண்ட்டில் இருக்கும். நீங்கள் சேர்த்து சேர்த்து தங்கம் வாங்குறதுக்குரிய பணத்தை சேர்க்குற மாதிரி இதில் சேர்த்துட்டு வந்துடுறீங்க. உங்கள்கிட்ட வந்து இப்போ அரிசி அரிசியாக சேர்த்து ஒரு 1000 அரிசி 10,000 அரிசி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குற அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு மொதல் இந்த 10,000 அரிசியை விற்றுட்டு அப்படியே போய் அந்த பணத்தை கொண்டு போய் நீங்கள் பிடிச்ச மாதிரி மாடலில் பிடிச்ச மாதிரி நகையை வாங்கிக்கலாம். இந்த பணம் வந்து மறா நாள் இன்றைக்கி விற்றீங்கன்னா நாளைக்கு இல்லாட்டி தவறாக நாளை கழிச்சு உங்கள் கையில் பணம் இருக்கும். எந்த பயமும் இல்லை, எந்த ஏமாத்து வேலையும் இல்லை. இப்போ பொதுவாக நிறையா மக்கள் போயிட்டு சீட்டு கட்டுறேன், அங்கே கட்டுறேன், இங்கே கட்டுறேன்ட்டு போயிட்டு கூட்டமாக போய் படித்தவங்களும் சரி போய் மொத்தமாக 1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம் தர்றான், 1 லட்சம் கொடுத்தா மாதம் மாதம் 10,000 தர்றான், எதோ ஸ்கீமு. அதாவது உலகத்திலேயே ஸ்டாக் மார்க்கெட்டை விட அதிக லாபம் தர்றது எதுவும் கிடையாது. அதுலேயே கூட நீங்கள் கவனமாக செஞ்சால் தான் அதில் லாபம் பார்க்க முடியும். அப்படி நீங்கள் இப்படி டபுள் மடங்கு லாபம்லாம் கிடைக்கிறா இருந்தால் ரிலையன்ஸு டாட்டாவெலாம் அவங்களோட இதெல்லாம் விட்டுருவாங்க. அவங்க பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு இவங்கள்ட்ட வந்து காசை கொடுத்துருவாங்க, இந்தாங்க டபுள் ஆக்கி கொடுங்கன்னு. ஏன்னா டபுள்லாம் உலகத்தில் ஆக்க முடியாது. டபுள் ஆகிறதுக்கு பங்குச்சந்தையிலே 5 வருஷம் ஆகும். அது நல்ல நிறுவனமாக இருந்தால் தான், இல்லாட்டி உள்ளதும் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் போய் ஏமாறாமல் சட்டப்படி இது வந்து எல்லாமே அங்கீகாரத்தோடு நீங்கள் அக்கௌண்ட்டு திறந்து முறையாக நீங்கள் வாங்கணும், வாங்கி வச்சுக்கிறணும். வீட்டில் பிள்ளைங்க படித்த பிள்ளைங்க இருந்தால் நீங்கள் அந்த பிள்ளைங்கிட்ட கேட்டு இதெல்லாம் யோசனை பண்ணிக்கலாம். இப்போ டிமேட் அக்கௌண்ட்டு, ட்ரேடிங் அக்கௌண்ட் நீங்கள் திறந்துட்டிங்கன்னா நீங்கள் வாங்கிடலாம், வாங்கி வச்சுக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு 1000 ரூபா கிடைக்குதா, அந்த 1000 ரூபாய்க்கு கோல்டு பீஸ் ஃபோன்லேயே வாங்கிடலாம், வாங்கி வச்சுக்கலாம். பாதுகாப்பான ஒரு முதலீடு. இது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டே வரலாம். ஆனால் இந்த 10,000 ரூபாய்க்காக நம்ம 2 பவுன் நகையை கொண்டே அடகு வைக்காமல் இந்த 10,000 ரூபாய்க்கு மட்டும் 10,000 ரூபாய்க்கு எவ்வளோ பீஸ் விற்கணுமோ அதை மட்டும் நீங்கள் விற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபா கிடச்சிரும். உங்கள் பீஸை விற்றுட்டு 10,000 ரூபா வாங்கிக்கலாம். இப்போ 15 ரூபா இருக்குன்னா எத்தனை பீஸ் விற்கணுமோ விற்றுட்டு அந்த 10,000 ரூபாய்க்கு தேவையான பீஸை மட்டும் வீங்க, விற்றுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப உங்களுக்கு பணம் கிடைக்குதுங்கும் போது திரும்ப பீஸ் வாங்கிக்கலாம். நகையை இந்த மாதிரி நீங்கள் பிச்சு கொண்டு அடகு வைக்க முடியுமா? பாதியை வைக்க முடியாது. நம்ம தேவைக்கு இந்த பீஸை விற்றுக்கலாம், தேவைக்கு வாங்கிக்கலாம். எமர்ஜென்சிக்கு கூட பயன்படும். ஆனால் என்ன ஒரே ஒரு இதுனா 2 நாள் ஆகும். இப்போ இன்றைக்கி நீங்கள் விற்றீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருந்துச்சுன்னா சனி ஞாயிறு லீவாக இருக்கிறதுனால உங்களுக்கு திங்கக்கிழமை தான் கிரெடிட் ஆகும். அது ஒன்று தான் இதில் கொஞ்சம் உங்களுக்கு சிக்கல். நகையில் அடகு வைக்கிறல அப்படி இல்லை, நகையை கொண்டு போய் உடனே அடகு வைப்பீங்க, உடனே பணம் தந்துடுவான். ஆனால் அதில் நீங்கள் வட்டி கட்டணும். இன்னொன்று ரெண்டாக மன உளைச்சல், நகை அடகுல இருக்குது அடகுல இருக்குது நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த இதெல்லாம் இருக்குது. நம்ம பணத்தை விற்றோம், நம்ம நகையை விற்றோம், நம்ம செலவு பண்ணோம், மிச்ச நகையை வாங்கிக்கிறோன்ற மாதிரி ஸ்கீம் இது. இப்போ வந்து இந்த அரிசி 50 அரிசியை விற்றுட்டீங்க, அந்த 50 அரிசி திரும்ப காசு வர்றப்ப வாங்கிக்கிற போகிறீங்க. 50 நகை 50 அரிசி.
இது மாதிரி தான் இந்த இதெல்லாம் பல பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் நகையை வந்து போட்டுக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்கலாம். மற்றபடி முதலீடாக வீட்டில் வைக்கணும், ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் நமக்கு தேவைன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பாதுகாப்பாகவும் இருக்கும், திருட்டு பயம் இல்லை. அது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு ரிலாக்ஸாக இருக்கலாம். எங்கேயும் ஊருக்கு போனால் நிம்மதியாக போகலாம். எமர்ஜென்சியாக காசு தேவைப்பட்டால் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே புத்திசாலித்தனமாக நீங்கள் விற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும். பணம் பேங்க்கில் கிரெடிட் ஆயிரும். நம்ம வேணுன்றதுக்கு செலவு பண்ணிக்கலாம். சட்டப்படி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ரொம்ப பெரிய டேக்ஸ்லாம் வராது, கம்மியான டேக்ஸ் தான் வரும். இப்போ இந்த புரோக்கிங் வாங்குறது விற்கிறதுக்கெலாம் ரொம்ப குறைவான இதுதான் வாங்குறாங்க. ஆனால் இப்போ மாதிரி அதில் இன்னும் பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் தங்கம் இறங்க இறங்க இதை வாங்கிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட இப்போ 5000 ரூபா இருக்குது, தங்கம் நல்லா இறங்கியிருக்குன்னா அந்த 5000 ரூபாய்க்கு பீஸை வாங்கி வச்சிடலாம். திரும்ப ஒரு 5 மாதம் கழித்து 5000 ரூபா தேவைப்படுதுன்னா 5000 ரூபாய்க்கு பீஸை விற்றுட்டு காசு எடுத்துக்கலாம். இது ஒரு பேங்க் மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் நகையை வச்சுக்கிட்டு விற்றுக்கிட்டு வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பணம் வந்து யார்கிட்டையும் போய் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. உங்களுக்கு அவசர தேவைக்கு வந்து பணம் வேணுமா, உங்களோட பொருளை நீங்கள் விற்றுக்கலாம். நகையாக கொண்டு விற்காமல் நீங்கள் வாங்கி சேவ் பண்ணி வச்சுருக்கிற அந்த நகையை வந்து பீஸை வந்து விற்றுக்கலாம். ஒன்று ஒன்றா கூட வாங்கலாம், 10 10 வாங்கலாம். உங்கள் வசதியை பொறுத்து இதெல்லாம் வாங்கிக்கலாம். 1,00,000 பீஸ் கூட வாங்கலாம். எல்லாமே உங்களுக்கு இதில் வசதி இருக்குது. அதனால் நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. இது வந்து எப்படின்னா, நிறையா பேர் வந்து வீட்டில் தவறாக எடுத்துக்கிறாங்க. நிறையா பேர் வீட்டில் சீரியல் பார்த்துக்கிட்டு வீட்டிலே உள்ளேயே முடங்கிட்டீங்க. அதாவது வெளியில் வாங்க, பொருளாதாரம்னா என்ன, என்ன நடக்குது உலகத்துல எல்லாம் பாருங்கள். சைனாவிலெல்லாம் பெண்களை அதிகமாக, ஜப்பான் சைனாலெல்லாம் அதிகமான பெண்கள் தான் முதலீடு பண்ணுறாங்க. முதலீடுனா என்ன, நம்ம போய் இப்போ வந்து சூதாட்டம் பண்ணலை, போய் வந்து இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்று அது மாதிரிலாம் செய்யலை. இந்த மாதிரி தங்கம் வெள்ளி இந்த இதெல்லாம் எப்படி முதலீடு பண்ணுறது, எப்படி புத்திசாலித்தனமாக செய்கிறதுன்னு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். போய் வந்து நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் நம்ம எப்பயும் இந்த சீரியலே பார்த்தோம்னா உங்கள் மனநிலையும் பாதிக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த பொருளாதாரத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் போயிடும். அப்போ வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் கற்றுக்கிற போது உங்கள் பிள்ளைங்களும் இதெல்லாம் வந்து அதுங்கள்ட்ட கேட்கலாம். அதெல்லாம் படித்த பிள்ளைங்கிட்ட கேட்டால் அதுங்களும் யோசனை சொல்லுவாங்க, ஆமாம்மா இதெல்லாம் உண்மை தான் இப்படி தாண்டு. அதனால் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிறோன்றக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்காக நம்ம வந்து அதிகமாக நம்ம இந்த மாதிரி நேரத்தை வீணாக்காமல் அதை வந்து ஒரு இப்போ பார்க்கலாம். சீரியல் பார்க்கணுன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு மணி நேரத்தை செலவழிக்கலாம். செலவழிக்கும் போது உங்களுக்கு நிறையா நாலேஜ் கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு சேமிப்பு அதிகமாகும். உங்கள் சேமிப்பு அதிகமாகும். பொருளை எப்படி இந்த ஒரு நகையை எப்படி வாங்குறது, புத்திசாலியாக எப்படி நம்ம வாங்குறதுங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது. அதனால் இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு இது பண்ணால், இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம தாய்மார்களுக்காகவும் தங்கைகளுக்காகவும் தான். நீங்கள் கவனமாக இதை பாருங்கள். பார்த்துட்டு அக்கௌண்ட்டு திறங்க. போய் அக்கௌண்ட் திறக்கறதுக்கு நிறைய ஏஜென்சி இருக்குது. ஏஞ்சல் ஒன்று இருக்குது, ஜெரோதா இருக்குது, அப்ஸ்டாக்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது. ஒரு மணி நேரத்தில் திறந்து கொடுத்துருவாங்க. 2000த்துலலாம் அக்கௌண்ட் திறக்கிறது வந்து பெரிய கஷ்டம். இப்போ எல்லாம் ஒரு மணி நேரத்தில் போனீங்கன்னா அக்கௌண்ட் எல்லாம் திறந்து உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டில் பிள்ளைங்க படித்த பிள்ளைங்கள வச்சு வாங்கிக்கலாம். அம்மா ஒரு 500 பீஸ் வாங்குமாண்டா வாங்கிடுவாங்க. விலை சீப்பாக இருக்கா 500 பீஸ் வாங்கிக்கோங்க. விலை நல்லா ஏறுதா ஒரு 500 பீஸ் விற்று செலவுக்கு வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் இதை நல்லா கொஞ்சம் இப்போ பழகிக்கிட்டு செஞ்சீங்கன்னா இது ஒரு நீங்கள் வாங்கி வாங்கி சேமித்து வைங்க. விற்கிறத விட வாங்கி வாங்கி சேர்த்துக்கிட்டே வாங்க. தங்கம் நல்லா இப்போ பாருங்கள், போன வருஷம் நவம்பர் மாதம் 7 ரூபாயிலிருந்து 7 ரூபா 10 பைசாவில் இருந்துச்சு இந்த கோல்டு பீஸு. இப்போ வந்து 14 ரூபா, டபுள் ஆயிடுச்சு.
அப்போ அதை நம்ம எதிர்பார்க்கல, யாருமே இதெல்லாம் கணிக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு எதிர்பார்க்காத விஷயம். திடீர்னு இது இந்த அளவுக்கு தங்கம் ஏறும்னு யாருமே நினைக்கல. அப்போ வந்து அது மாதிரி நீங்கள் வாங்கி இப்போ கூட ஒன்றும் கெட்டு, இப்போ ஒரு 14 ரூபாயில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் 50 ரூபாயில் இருக்கும். நம்ம சொல்ல முடியாது. வீட்டில் நகையாக வச்சாலும் ஓகே தான், ஆனாலும் வந்து அவசரத்துக்கும் உதவாத அந்த நகை அடகு வைக்கிறதுக்கு கொண்டு போய் கொண்டு போய் வைப்போம். அடகு வச்சுட்டு திருப்ப முடியாமல் சில சமயம் போயிடும். அதெல்லாம் தவிர்க்கலாம். அதனால் இந்த மாதிரி டிஜிட்டல் கோல்டை வாங்கிட்டு உங்களுக்கு வார வாரம் பணம் கிடைச்சாலும் சரி, டெய்லி கிடைச்சாலும் சரி, மாதம் மாதம் கிடைச்சாலும் சரி, கிடைக்கிறப்பெல்லாம் கோல்டை சேர்த்துக்கிட்டே வரலாம். இன்றைக்கி ஒரு 10 அரிசி, நாளைக்கு ஒரு 10 அரிசின்னு வாங்கி 1 கிலோ அரிசி சேர்த்து போடலாம், 1 கிலோ தங்கத்தை. அந்த மாதிரி உள்ள ஸ்கீம் தான் இந்த டாட்டா கோல்டெல்லாம். மற்றதெல்லாம் நிறையா இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. இது எதுக்கு நான் டாட்டா கோல்டை குறிப்பாக பேசுகிறேன்னா, இது வந்து உங்களுக்கு விலையும் கம்மியாக இருக்குது. டக்குன்னு நீங்கள் சீக்கிரம் வாங்கிடுவீங்க. ஒரு 1000 ரூபா இருந்தாலே உங்களுக்கு வாங்கிடும், ஒரு 500 ரூபா இருந்தாலே வாங்கிட முடியுன்ற மாதிரி ஒரு இது. அது மாதிரி நிப்பான் கோல்டு இருக்குது, அதுவும் நல்லதான், அதுவும் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். இன்னொன்று என்னென்னா நம்ம சீக்கிரம் விற்க முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ டாட்டா கோல்டெல்லாம் நல்லா வந்து வேல்யூம் அதிகமாக இருக்குது, உடனே விற்கலாம், உடனே வாங்கலாம். அந்த மாதிரி இருக்கிறனால நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த டாட்டா கோல்டு பீஸ் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்ப்போம். என்ன விலை? இப்போ வந்து விலை வந்து 14 ரூபா வரைக்கும் உச்சி போயிருக்கு, ஹை. அப்புறம் கீழே வந்து 7 ரூபாயில இருந்துருச்சு, இப்போ 14 ரூபா போயிடுச்சு. 14 ரூபா போயிட்டு இப்போ இறங்கி ஓரளவுக்கு கீழே நல்லா இறங்கியிருக்குன்னு தான் சொல்லலாம். 11 ரூபா 50 காசுக்கு இப்போ வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இப்போ 11 ரூபா 50 காசு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். 11 ரூபா 40 காசு, 45 காசுன்னு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்னென்னா, நம்ம ஒரு இதுக்கு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை. ஒரு நம்ம வந்து ஒரு கணிப்பில் பார்த்தோம்னா ஒரு 20% இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிகபட்சம் 25% கூட இறங்கும், 30% கூட இறங்கும். அதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி சொல்ல முடியாது. ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் இதெல்லாம் யாரும் கணிக்க முடியும். யாருக்கும் தெரியாது எதிர்காலத்தை பற்றி. ஆனால் இதெல்லாம் ஒரு வரலாறு, முன்னாடி நடந்த விஷயங்களை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து 14 ரூபா போயிருக்கு அதிகபட்ச விலை. அங்கேருந்து ஒரு 20% குறைச்சிங்கன்னா 2 14 28, 2 ரூபா 80 காசு குறைச்சிங்கன்னா 11 ரூபா 20 காசு வருது. அதாவது 20% இறங்குனா 11 ரூபா 20 காசுக்கு முறைப்படி வரணும். இப்போ இந்த 11 ரூபா 20 காசு வந்து ஒரு நியாயமான விலையாக எனக்கு தெரியுது. 11 ரூபா 20 காசுனா ஃபுல்லாக அந்த இதுலேயே போய் வாங்கிட வேணாம். 11 ரூபா 20 காசுக்கு பை சான்ஸ் வந்துச்சுன்னா தொடங்கலாம், நம்ம கன்சிடர் பண்ண தொடங்கலாம். 11 ரூபா 20 காசுக்கு தொடங்கலாம், 11 ரூபா 10 காசுக்கு வாங்கலாம், 11 ரூபாய்க்கு வாங்கலாம், 10 ரூபா 90 காசுக்கு வாங்கலாம். இப்படி வாங்கிக்கிட்டே போகலாம். போயிட்டு எவ்வளோ கீழே போகுதோ பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப மேலே ஏறி போகத்தான் செய்ய போகுது. அதனால் இது ஒரு இது. அதிகபட்சம் 25% இறங்குதுன்னு கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டா கூட 2 14 28, அங்கிட்டு ஒரு 7 35, 3 ரூபா 50 பைசாவை கழிச்சிங்கன்னா 10 ரூபா 50 பைசா வருது. நம்ம கணிச்சது அதான். ஆரம்பத்துலேருந்து 25% இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் ரொம்ப ஏறிடுச்சு. அதிகபட்சம் இறங்குனா 25% இறங்கும். ஏன்னா மற்ற ஸ்டாக் மாதிரி ரொம்பலாம் இறங்காது தங்கம். மேக்ஸிமம் 10% இறங்கும்.
நான் சராசரியாக. இப்போ ஏன் 20% நான் எதிர்பார்க்குறேன்னா, அதிகமான ஏற்றம் ஏறிடுச்சு, ஓடின தூரம் அதிகம், கொஞ்சம் நேரம் உட்காந்து இளைப்பாற வேண்டியிருக்கு. அதனால தான் இவ்வளோ இறங்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஒரு 15லேருந்து 20% இறங்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் 11 ரூபா 20 காசு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 11 ரூபாய்க்கு வர 10 ரூபா 80 காசு வரைக்கும் போகிறது கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் போயிட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காது, உங்களுக்காக காத்துக்கிட்டு. உடனே சடனாக பெரிய பையர்ஸ் வாங்குவாங்க. வாங்கும் போது என்ன பண்ணும், அப்படியே 50 காசு 40 காசு ஏறும். அதுதான் இதில் ஒரு இது கவனமாக அந்த வாங்கணும்னு நினைக்கிறவங்க பணத்தை ரெடியாக வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கணும். தங்கத்தை பொறுத்தவரையில் இப்போ டாட்டா பீஸை வாங்குறீங்கன்னா 10 ரூபா 80 காசுக்கு போயிட்டா அங்கேயே உட்காந்துருக்காது ஒரு மாதத்துக்கெலாம். ஒரு 2 நாள் கூட இருக்குமான்னு தெரியாது. ஒரு நாள் இறங்கிட்டு தொட்டுட்டு அப்படி ஏறும். அதனால் நீங்கள் அது போச்சு போனதே தெரியாது. இந்த வாமா மின்னல் மாதிரி போயிட்டு வரும். அந்த ஜோக்கு காமெடி மாதிரி தான். ஏன்னா அது வந்து 10.80க்கு போய் தொற்றுக்க எப்போ போச்சு நம்ம யோசிப்போம், அது போய் டச் ஆகிட்டு அப்படி ஏறும். அதனால் அப்படி ஒரு குறிப்பிட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி கீழே போகிற பங்கும் சரி, அந்த மாதிரி கீழே போயிட்டு வந்திருக்கும். இப்போ 7 ரூபா 10 காசெல்லாம் போச்சான்னு நம்ம ஆச்சரியமாக இருக்குது. போன வருஷம் நவம்பரில் போயிருக்கு. சார்ட் எடுத்து பார்த்தா 7 ரூபா 14 காசெல்லாம் காட்டுது. அப்போ அந்த ரேட்டுக்கெலாம் நவம்பரில் இருந்திருக்கு போன வருஷம். அதனால தான் நம்ம வந்து இதை என்னோடய கணிப்பு வந்து ஒரு 20% வரைக்கும் இறங்கும்ன்றது என்னோடது. அதிகபட்சமாக இறங்குனா கூட 30 இறங்குனாலும் இறங்கிட்டு போகுது. நம்ம இறங்க இறங்க கன்சிடர் பண்ண வேண்டியது தான். இப்படி காத்துக்கிட்டு உட்காராமல் 11 ரூபா நல்ல விலை. 11 ரூபாயிலிருந்து இந்த டாடா கோல்டு பீஸ் வாங்குறதுக்கு நல்ல விலை. நம்ம வந்து வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுக்கலாம். இது வந்து பொதுவாக இன்வெஸ்டர்களுக்குள்ள பதிவு. நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. கொஞ்சம் இறங்க, இன்னும் கொஞ்சம் இறங்க வாய்ப்பு இருக்குது. இந்த சைனா அமெரிக்கா அதிபரும் ஜி ஜின்பிங்கும் பேசுகிறாங்க. அவங்க எல்லாம் பேசி அதுக்கு வரியெல்லாம் குறைச்சி ஒரு நல்ல மாற்றம். ஆனால் பங்கு சந்தை தான் ஏறப்போகுது. தங்கம் இறங்கத்தான் செய்யும். தங்கத்திலேருந்து காசு எல்லாம் நிறைய லாபத்தில் இருக்கிறாங்க. ஒரு வருஷத்தில் டபுளாக இருக்குது. அந்த லாபத்தெல்லாம் எடுப்பாங்க. எடுத்து கொண்டு போய் நல்ல நிறுவனத்தில் முதலீடு பண்ணுவாங்க. அதனால தான். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Tamil stock சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.